அடுத்ததாக we round up.
தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் வழங்கப்பட்ட அனைவருக்கும் எதிர்வரும் செப்டம்பர் அல்லது அக்டோபர் மாதத்திற்குள் நிரந்தர சாரதி அனுமதி பத்திரம் வழங்கப்படும் என அறிவித்தல் வெளியாகியுள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வெகுஜன ஊடக அமைச்சில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் அனுருத்த வீரசிங்க இதனை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ஆணையாளர் நாயகம் மேலும் கருத்து தெரிவிக்கையில், 2020ஆம் ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார பிரச்சினையால் சாரதி உரிம அட்டைகளுக்கு தேவையான அட்டைகளை பெறுவதில் சிக்கல் ஏற்பட்டது. இந்த சிக்கலால் கிட்டத்தட்ட 8 லட்சம் சாரதி உரிமங்கள் நிலுவையில் உள்ளதாக அனுருத்த வீரசிங்க குறிப்பிட்டுள்ளார். எனினும் தற்போது தேவையான அட்டைகள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் புதிய சாரதி உரிமம் மற்றும் புதுப்பித்தலுக்காக ஆண்டுக்கு 9 முதல் 10 லட்சம் சாரதி உரிமங்கள் அச்சிடப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சாரதி அனுமதி பத்திரத்தை கருப்பு பட்டியலிலிடும் முறையொன்றை நடைமுறைப்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு முதற்கட்ட மதிப்பீடுகள் இடம்பெற்று வருவதாக மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் நிசாந்த அனுருத்த தெரிவித்துள்ளார். தொடர் வருமான இழப்பு காரணமாக பயண அட்டை வழங்கும் முறைமைக்கு பேருந்து நிறுவனங்கள் விருப்பம் தெரிவித்துள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் சசி வெல்கம தெரிவித்துள்ளார். அதன் பிரகாரம் தமது வருமானத்தை பாதுகாக்க பயண அட்டைகளை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் பயணிகளிடமிருந்து அறவிடப்படும் சட்டவிரோத கட்டணங்கள் குறித்து பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அதனை தடுக்க பயண அட்டை மூலம் பணம் செலுத்துவதே ஒரே தீர்வு எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதற்கமைய போக்குவரத்து அமைச்சு இது தொடர்பான டெண்டர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளதாகவும் வெல்கம மேலும் குறிப்பிட்டுள்ளார். பானின் விலை இன்று நள்ளிரவு முதல் அமுலுக்கு வரும் வகையில் குறைக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை பேக்கரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் NK Jayewardene தெரிவித்துள்ளார்.
අපි තීරණය කරා අද මධ්‍යම රාත්‍රියේ ඉඳලා ලංකාවේ ග්‍රෑම් 450ක් බර පාන් ගෙඩියක් රුපියල් 10කින් අඩු කිරීමට. ඉතාමත්ම කරුණාවෙන් කිව්වා අනිවාර්යෙන් පිටි මිල අඩු කිරීමක් කරන්න කියලා. නමුත් ඒගොල්ලෝ මේ වෙනකොට කිසිම පැහැදිලි උත්තරයක් අපිට දීලා නැහැ. අපි බලාපොරොත්තු වෙනවා අද මේ මිල අඩු කිරීමෙන් පස්සේදිවත් යම්කිසි සහනයක් අපට ලබා දෙයි කියලා.
அதன் அடிப்படையில் 450 கிராம் நிறையுடைய பானின் விலை 10 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் நாடு முழுவதும் குறித்த விலை குறைப்பு அமுல்படுத்தப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பிட்டிகல நியாகம வீதியில் மட்டக்க பிரதேசத்தில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் காயமடைந்துள்ளதாக பிட்டிகல போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று மாலை லொரியொன்றும் காரும் நேருக்கு நேர் மோதியதில் காரில் பயணித்த இருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்தில் பிட்டிகல பிரதேசத்தில் வசித்து வந்த மரக்கறி வியாபாரியும் அவரது தந்தையும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
சுமார் 100 வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான அனுமதி பத்திரங்களை பெறுவதற்கு இலங்கைக்கு விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விடயத்தை சுற்றுலா மற்றும் காணி அமைச்சின் செயலாளர் சோமரத்ன விதான பத்திரன தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.